Welcome to HRB Riya Channel. வாங்கம்மா, இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ணிடலாம். இந்த கிழங்கு வச்சுருக்கேன், மரவள்ளி கிழங்கு ஒரு 3/4 கிலோ 1 கிலோ போல் எடுத்து வச்சுருக்கிறேன். கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். தோலை நீக்கிட்டு தோலை நீக்கிடலாம். இதில் சூப்பராக ஒரு பாயாசம் செய்யலாம் வாங்க. இந்த கிழங்கை நல்லா துருவி எடுத்துக்கலாமா. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். தோல் சீவிட்டு இதில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் பெருங்கண்ணில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கம்மா, அந்த கிழங்க திருவி வச்சுருக்கேன். இந்த கிழங்கு எப்படியும் ஒரு 300-350 கிராம் இருக்கும். இது 2 நாளைக்கு முன்ன வாங்கின கிழங்கு தான், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். எப்படி இருந்தாலும் நம்ம 1 கிலோ வாங்கக்குள்ளே அவிச்சு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடக்குள்ள பாக்கி எப்படியும் ஒரு துண்டு மீந்து போயிடும். அதை எடுத்து வச்சுருப்போம். அதை வீணாக்காமல் இப்படி பாயசம் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு சின்ன ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் நெய் போட்டு இந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன் வாசனைக்கு. அதை போட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன் பாயசம். அதிகமாக செஞ்சாக்கா வந்து சாப்பிடாதுவோ. 3 பேருக்கு 4 பேருக்கு உள்ளது இந்த பாத்திரத்தில் செய்ய போகிறேன். இது எப்படியும் ஒரு 4 பேருக்கு பாயசம் வந்துடும். 4 பேர் சாப்பிட்லாம். 5 டம்ளரில் சாப்பிட்டா 5-6 பேர் சாப்பிட்லாம். தண்ணி கொதிச்சிருச்சுங்க. அதில் வந்து கிழங்க சேர்த்துடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கஞ்சி ரொம்ப ஆரோக்கியங்க உடம்புக்கு. கிழங்கு வாங்கினாக்கா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லா பாயசமும் சாப்பிட்ற மாதிரி தான் இதுவும் நல்லாயிருக்கும். இது எங்கள் மாமியார் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க, எங்கள் மாமியார் அங்கே இருக்கக்குள்ள. இது நல்லா வேகட்டுங்க.
ஜவ்வரிசிலாம் வந்து இந்த கிழங்குல தான் செய்கிறாங்க. ஜவ்வரிசி மாதிரி இதுவும் கஞ்சி கொஞ்சம் கொல கொழப்பாக தான் பாயசம் இருக்கும். ஆனால் டேஸ்டி நல்லாயிருக்கும். நெய் தாளிப்பு போட்டதுனால நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்து வரட்டும். தண்ணி பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப இதாக கட்டியாக இருந்தாக்கா தண்ணி சேர்த்துக்கலாம். பாயசம் அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷம் கூட ஆகாது. இந்த கிழங்கு திருவண்ணத்தை கிழங்கு வெந்தாக்கா சரியாக போச்சு. 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சு உப்பு. அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு இன்றைக்கி சீனி தாங்க போடுறேன். அவங்கவுங்க தித்திப்புக்கு தகுந்த மாதிரி அதில் சீனியோ சர்க்கரையோ போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டாலும் நல்லாயிருக்கும், வெல்லம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா வந்துடுச்சு பாருங்கள். தித்திப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. பார்த்துங்களா, கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்துங்களா. அப்படியே பாயசத்தை பார்த்தா அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியும். இப்போது அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இதையும் அதில் சேர்த்துடலாம். இதை அரைக்கலாம் வேணாம், அப்படியே சேர்த்துடலாம். வாயில் தேங்காவோடு சேர்த்து அந்த பாயசத்தை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அவ்வளோ தாங்க, அருமையான பாயசம் ரெடிங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிடலாம். பார்த்துங்களா, சீனி நல்லா கரையட்டும்.
அருமையான ஒரு பாயாசம் ரெடிங்க. பார்த்தாங்களா? நல்லா நெய் மணக்க தேங்காய் வாசனையோட நல்லா சூப்பரான சவாரி கட்டை கிழங்கு பாயாசம் ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள். எனக்கெல்லாம் இனிப்பு பாயாசம் தான் ரொம்ப பிடிக்குங்க. அப்படி இனிப்பு தேவை இல்லைன்னு சொன்னாக்கா உப்பு போட்டு கூட செஞ்சுக்கலாம், சர்க்கரை போட்டு கூட செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.